Welcome to SF Cars. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா குமாரபாளையம் பைபாஸில் K1 theatre service ரோட்டில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்குலேயே லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் 1 லேக்லேருந்து 20 லேக்ஸ் வரைக்கும் வண்டிங்க இருக்குது. ஸ்டார்டிங் மாருதி 800லேருந்து இன்னோவா கிறிஸ்டா வரைக்கும் வண்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மராசோ 2018 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 82,000 தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, audio system, touch screen எல்லாமே வந்துடும். டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. இதில் லோன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அரௌண்ட் ஒரு 7 லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 1 to 1.5 amount கட்டினா போதும், பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வண்டி ரொம்ப ஜென்யூனான வண்டி, குவாலிட்டியாக இருக்கும். மஹிந்திரா டியூவி 300, ஒரு T10 variant, 2018 model, Erode number, ஒரே ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 45,000 தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு top end variant, AC, power steering, power window, central lock, dual air bag, alloys எல்லாமே வந்துடும். ஒரு டாப் எண்ட் மாடல் வண்டி இது. அரௌண்ட் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 1 லேக் இருந்ததுன்னா இந்த வண்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வண்டி ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மஹேந்திராவில் ஸ்கார்பியோ விஎல்எக்ஸ் வேரியண்ட்டு, 2011, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.40 டிரைவன் ஆயிருக்கு. இது ஒரு டாப் மாடல் வண்டி தான். ஹவாக் இன்ஜின் வரும். இது பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்கு. நல்ல குட் சீட் கவர் போட்டிருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6.15 கேட்குது. ப்ரைஸ் ஃபிக்ஸடில், ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ஜென்யூனான வண்டி. ரீப்ளேஸ்மெண்ட் ஹிஸ்ட்ரி, ஆக்சிடென்ட் எதுவும் கிடையாது. ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா 2013 மாடலு, செகண்ட் ஓனரு, TN 57 registration, Dindigul number. இது ஒரு டாப் எண்ட் மாடல் வண்டி தான். இதில் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வர மாடல் இது. நல்ல leather seat covers, AC, power steering, touch screen எல்லாமே வந்துடும். ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டி இந்த வண்டி. எக்ஸ்ட்ரா பம்பர்ஸு, ஹாரனு எல்லாமே பண்ணியிருக்கு. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர்ஸு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 லேக்ஸ் கேட்குது. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா லோன் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 3 to 3.5 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா மாருதியில் எர்டிகா, 2014 model, single owner, VDI model. இது ஒரு லோக்கல் ரெஜிஸ்டர்ட் நம்பரு, TN 34. இது விடிஐ ஆப்ஷனு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். இது ஒரு எலிஃபென்ட் கிரே கலரு. வண்டி ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். 87,000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிறவங்களுக்கு ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மளே செக் பண்ணி கொடுத்துடலாம். டயர்ஸ்னாலுமே ஒரு 70 to 80% tyres இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7.15 கேட்குது. ஃபிக்ஸடில், நெகோஷியேட் தான். ஒரு சின்ன டிஃப்ரென்ஸில் பண்ணி கொடுக்கலாம். வண்டியில் நல்ல கஸ்டமர்ஸ் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுனாக்கா நம்ம அரௌண்ட் ஒரு 5 லேக்ஸ் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைரு, 2015 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ZDI variant, top end model, second owner கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 120 டிரைவன் ஆயிருக்கு.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், நாலு அலாய்ஸ் வந்துடும். டயர்ஸ் நாலுமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வர மாடல் தான். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.60 கேட்குது. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் பண்ணி கொடுக்கலாம். லோன் தேவைப்படுறவங்க ஒரு அரௌண்ட் ஒரு 4 லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னா, 2015 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. TN 88, Namakkal registration number. 1.6 SX model இது வேரியண்ட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு AC, power steering, power window எல்லாமே வந்துடும். அலாய்ஸ் வந்துடும். நாலு டயருமே எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.50 கோட் பண்ணுது. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேசிக்கலாம், ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா நிசான் டெரனோ. டெரனோவில் பார்த்தீங்கன்னா எக்ஸல் ப்ளஸ்ஸு, 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு ஈரோடு நம்பரு, TN 86. Kilometre பார்த்தீங்கன்னா 130 டிரைவன் ஆயிருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், அலாய்ஸு எல்லாமே வந்துடும். வண்டி ரொம்ப குட் கண்டிஷனில் இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.90 கோட் பண்ணுது. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்லாம் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். லோன் தேவைப்பட்டால் லோன் ஒரு 4 to 4.5 வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மாருதி ஆம்னி, 2013 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு 5 சீட்ரு, பியூர் பெட்ரோலில் இருக்குது. நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.50 கோட் பண்ணுது. ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம். நேரில் வரவங்க வண்டி பிடிச்சிருந்ததுன்னா கம்மி கம்மி பண்ணி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி, 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு பெட்ரோல் எல்பிஜி என்டாஸ் வண்டி. MPFI engine தான். நாலு டயருமே புது டயரு. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. லோ மைலேஜ் ஒன்று வண்டி, 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.50 கேட்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்த சீட் கவர்லேயே இருக்குது. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஒயிட் கலரு, TN 59, Madurai register வண்டி. இதோட ப்ரைஸ் 3.50 கேட்குது. இது பார்த்தீங்கன்னா மாருதியில் சியாஸ், 2016 மாடலு, ZDI plus. இது ஒரு top end variant. TN 69, Thoothukudi registration. வண்டி பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் மாடலு. நாலு டயருமே அலாய்ஸ் வந்துடும். AC, power steering, button start எல்லாமே இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஆவரேஜாக ஒரு 50% கண்டிஷனில் இருக்கும். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.75 கேட்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் 123 டிரைவன் ஆயிருக்கு. ப்ரைஸ் ஃபிக்ஸடில், நேரில் வந்து வண்டி பாருங்கள். ரேட் வந்து நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். மஹேந்திரா ஸ்கார்பியோ, 2008 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு M2DI engine. Kilometre பார்த்தீங்கன்னா 130 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ்லேயே இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா 70% டயர்ஸ் இருக்குது. இது ஒரு local register vehicle, TN 34 register. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.15 கேட்குது. ப்ரைஸ் ஃபிக்ஸடில், நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். வண்டி ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இல்லை, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ஜெனினான வண்டி. மாருதி 800, 2006 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இது ஒரு ஏசி வர மாடலு, MPFI engine. நாலு டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.15 கேட்குது.
ப்ரைஸ் ஃபிக்ஸடில் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இல்லாத வண்டி. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ஜென்யூனான வண்டி. இது பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் 2015 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.60 டிரைவன் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இது ஒரு TN 50 Thiruvarur register number. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.65 கேட்குது. இது பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் 2013 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் 80,000 டிரைவன் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குது. இது ஒரு VXI variant, AC, power steering எல்லாமே வந்துடும். நாலு டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு white colour, TN 48 Trichy number, Trichy Srirangam வண்டி. ஒயிட் கலரு வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.60 கேட்குது. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 2011 LXI variant, Chennai number, second owner கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் ரொம்ப லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. 60,000 கிலோமீட்டர் தான் டிரைவன் ஆயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர் தான், பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 லேக்ஸ் கேட்குது. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துர்லாம்.